அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. இறைவன் நாம் அனைவரும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்? இந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் சிந்தனை செய்யலாம். நாம் இந்த உலகில் பிறந்த உயிர்கள் அனைத்தும் இறைவனின் குழந்தைகள். மாணிக்க வாசகர் சொல்வது போல், தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்ற சொல்லுக்கிணங்க தாயினும் மேலான அன்பை பொழிபவர் நமது இறைவன். இந்த இறை அருள் ஒன்றினால் இந்த பிறவியில் நாம் அனைவரும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இறைவன் ஆசைப்படுகிறார். இதற்கு ஒரு உவமையாக ஒரு விஷயத்தை கூறி அதன் மூலம் உங்களுக்கு விளக்கம் அளிக்க முயற்சி செய்கிறேன். நம் அனைவருக்கும் மிகவும் பிடித்தது தாமரை மலர். இந்த தாமரை மலர் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாகவும் எவ்வளவு ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிறத்திலும் அந்த இயற்கையின் வண்ணமும் நம்மை ஆட்கொள்கிறது. ஆனால் அந்த தாமரை வளர்வது ஒரு நீர் பரப்பில். அந்த தாமரை வேரானது இருப்பது சேற்றில். தாமரை மலர்களை பார்த்தவர்கள், அந்த குளத்தில் இறங்கியவர்களுக்கு நன்கு தெரியும், தாமரையின் வேர் உள்ள அந்த சேற்று பகுதி என்பது கொஞ்சம் கூட நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும் மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த மனித பிறவியில் பூமியில் உள்ள சுகங்களை அனுபவிப்பதற்காக இதன் மேல் அதிகப்படியான பற்று என்னும் சேரில் புரண்டு நாமும் சேறாக ஆகிவிடுகிறோம். உண்மையில் கடவுள் சேற்றில் மலர்ந்த தாமரை போல இந்த துன்பங்கள் நிறைந்த உலக வாழ்க்கையில் மலரும் உன்னதமான மனிதன் தாமரை மலர் போல இருப்பதற்குத்தான் இறைவன் விருப்பப்படுகிறான். சேற்றில் உள்ள நாற்றங்களைப் போல் மனித வாழ்வில் நம்மை சுற்றி இருக்கும் அனைத்து விஷயங்களும் துன்பம் தரக்கூடியவை. ஆனால் அதை நாம் அறிந்து கொள்ளாமல் அதன் மேல் ஆசை கொண்டு அதை அடைவதற்கு முற்படுகிறோம். அந்த முயற்சியினால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள், அனுபவங்கள், வேண்டத்தகாத நிகழ்வுகள் இவற்றை எண்ணி இந்த உன்னதமான வாழ்க்கையை வீணடித்து கடைசியில் சேரோடு சேறாக மண்ணோடு மண்ணாக மக்கி ஏதுமற்ற நிலையில் இறந்து போய்விடுகிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக கடவுள் நம்மை படைக்கவில்லை. இந்த சேற்றில் அழகாக முளைத்து நீருக்கு மேலே வந்து தாமரை இலை மேல் தண்ணீர் பட்டால் அந்த தண்ணீர் தாமரை இலையில் ஒட்டாதது போல உலக இன்பங்களில் நாம் ஒட்டாமல் தாமரை மலராய் மலர்ந்து ஒரு திவ்யமான நிலையை, ஒரு புனிதமான நிலையை அடைவதுதான் கடவுளின் உண்மையான விருப்பமாகும். அதற்கு நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும்? அனைவரிடத்திலும் அன்பாகவும் தாயுள்ளம் கொண்டும்.
கருணையுடனும் வாழ வேண்டும். நாம் அனைவரிடத்திலும் சேற்றில் ஏற்படும் நாற்றம் போல தேவையில்லாத உணர்வுகளால் வசப்பட்டு தேவையற்ற வார்த்தைகளை பேசி நாம் நம்மளுடைய புனிதமான இந்த பிறப்பை வீணடித்து கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்விலிருந்து நம்மை மாற்றி உன்னதமான தாமரை மலர் போல நீருக்கு மேலே வந்து தாமரையாய் மலர்ந்து பூஜிக்கக்கூடிய பொருளாக ஆக வேண்டும் என்பதுதான் இறைவனின் ஆசையாகும். இந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காகத்தான் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய சொற்பமான மகிழ்ச்சிகளை அதுவே வாழ்க்கை என்று எண்ணி அதன் பின்னாலேயே ஓடி நமது வாழ்க்கையை தொலைத்து எதற்காக பிறந்தோம் என்ற எண்ணமே தோன்றாமல் கடைசியில் மண்ணோடு மண்ணாகி விடுகிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் அகன்று நின்று இந்த வாழ்க்கையில் நாம் எதற்காக பிறந்தோம், குறைந்தபட்சம் நம்மை சுற்றியிருப்பவர்களுக்கு பயனுள்ளவர்களாகவாவது வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு முழு அர்ப்பணிப்புடனும் அமைதியாகவும் எந்தவித சலனமும் இன்றி உன்னதமான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யுங்கள். இந்த முயற்சி செய்வது என்பதே இறை அருளால் தான் நடைபெறும். நீங்கள் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் உங்களுக்காக 10 அடி எடுத்து முன்னால் வருவார். இப்படிப்பட்ட வாசகம் திருக்குரானில் கூறப்பட்டுள்ளது. அதுபோல் நாம் அனைவரும் இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டிய நிலையை விடுத்து இந்த உலகில் உள்ள அற்ப விஷயங்களுக்கும் தேவையற்ற ஆசைகளுக்கும் அடிமையாகி துன்பப்பட்டு துவண்டு போய் ஏன் பிறந்தோம் என்றே அறியாமல் நமது பிறவியை வீணடிக்கிறோம். இந்த சரீரமானது பூமிக்கு சொந்தமானது, ஆத்மா இறைவனுக்கு சொந்தமானது. இவை இரண்டுக்கும் இடையில் உணர்வுகள் என்னும் பாலங்களால் தான் இணைக்கப்பட்டுள்ளோம். அந்த உணர்வுகளை எவ்வாறு கையாள்வது என்ற முழு சுதந்திரம் நமக்கு உள்ளது. இங்குதான் நாம் நம்மை சரியான வழியில் செலுத்த முற்பட வேண்டும். எது உண்மையான இன்பம், எது உண்மையான மகிழ்ச்சி, எது ஆனந்தம் தரக்கூடியது, அந்த ஆனந்தத்தால் துன்பம் ஏதும் வராத நிலையில் இருக்கக்கூடிய மார்க்கம் என்ன, இப்படிப்பட்ட கேள்விகளை ஆராய்ந்து நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு படியையும் கவனமாக எடுக்க முற்பட்டோமேயானால் கடவுள் அதற்குண்டான அனைத்து வழிகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் சேற்றில் விழுந்து புரண்டு சேறாக ஆகாமல் சேற்றில் முளைத்த செந்தாமரை போல் மலர்ந்து பூஜிக்கும் பொருளாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்ற இறைவனை ஆசையை நிறைவேற்ற முற்படுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.